வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஒரு பேருந்து விபத்து, பலர் படுகாயம். எந்த சதியாலும் அனுர அரசை கவிழ்க்க முடியாது, பிரதமர் தெரிவிப்பு. அடுத்த ஆண்டு இந்த நாளில் மக்களால் இந்த ஆட்சியாளர்கள் துரத்தியடிக்கப்படுவர், பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா திட்டவட்டம். சீரற்ற காலநிலை காரணமாக கிண்ணியாவில் உப்பு செய்கை பாதிப்பு, 300 குடும்பங்களின் வாழ்வாதாரம் நிற்கதி. அதிர்ச்சி கொடுத்த புழு சோற்றுப்பாசல், மனித பாவனைக்குதவாத உணவு தயாரிக்கும் பொருட்கள் மீட்பு. அரச நிறுவனங்களில் லஞ்ச பணத்தை கூட்டாக பங்கெடுக்கின்றார்கள், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வெளிப்படை. போலீஸ் நிலையங்களில் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரிக்கை. 16 ஆண்டுகளின் பின் தீவிரமடைந்துள்ள சிக்கன் குனியா, இலங்கைக்கு பயணம் செய்வதை மறுபரிசீலனை செய்யுங்கள், அமெரிக்கா பயண எச்சரிக்கை. நல்லூரை சிவபுண்ணிய பிரதேசமாக பிரகடனப்படுத்துங்கள், இந்து மத அமைப்புகள் கூட்டாக கோரிக்கை. கேரளாவில் சரக்கு கப்பல் கவிழ்ந்து விபத்து. இனி விரிவான செய்திகள்.
samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் கேட்கலாம்.
வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 7 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் லாரியொன்று இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பேருந்தில் பயணித்த ஒரு பெண் உட்பட 6 பேர் காயமடைந்து தனமல்வில பிராந்திய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் பலத்த காயமடைந்தவர்களை ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பாக டிப்பர் லாரியின் சாரதி தனமல்வில தலைமையக காவல் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் தனமல்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தேசிய மக்கள் சக்தி அரசு, மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட அரசு. எனவே எந்தவொரு சூழ்ச்சியாலும் வதந்தி செய்திகளாலும் இந்த அரசை கவிழ்க்க முடியாது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் குழப்பம் என்றும், பிரதமர் தலைமையிலான ஒரு குழு அரசிலிருந்து வெளியேறுகின்றது என்றும், அனுர அரசு கவளப்போகின்றது என்றும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி தொடர்பில் கருத்துரைக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகம் ஒன்றிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது ஜனநாயக நாடு, மக்கள் ஆணையை மீறி எவரும் நடக்க முடியாது, மக்களை ஏமாற்றி எவரும் அரசியல் பிழைப்பு நடத்த முடியாது, மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து அரசு நடக்க வேண்டும். இதை மீறி நடந்த கடந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் புகட்டிய பாடத்தை எவரும் மறக்க மாட்டார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அமோக ஆணையுடன் ஆட்சிக்கு வந்தது.
மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து நாம் செயற்படுகின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றோம். இந்நிலையில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எதிரணியினர் பகல் கனவு காண்கின்றார்கள். பகல் கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அரசாங்கத்திற்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என்று அரசு அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா தெரிவித்தார். நேற்று கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கத்தின் பயணம் சிறப்பானதாக இல்லை என்று தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களே கூறுகின்றார்கள். நாட்டில் அரசாங்கம் என்ற ஒன்று இருக்கின்றதா என்று தெரியவில்லை. மக்களின் பிரச்சினைகளுக்கு இந்த அரசாங்கத்திடம் எந்த பதிலும் இல்லை. கொள்கையற்ற அனுபவமற்ற இந்த குழுவிடம் நாட்டை கையளித்தால் என்னவாகும் என்பதை அன்றே நாம் தெரிவித்திருந்தோம். இன்று தேசிய மக்கள் சக்தி 23 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கின்றது. நாம் மேலதிகமாக 3 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். இந்த அரசாங்கத்திற்கு நாட்டை கொண்டு செல்ல முடியாது என்று அரசு அதிகாரிகளும் நிறுவன தலைவர்களும் துறைசார் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்த ஆண்டு இந்த நாளில் நாட்டு மக்களால் இவர்கள் ஆட்சியிலிருந்து துரத்தியடிக்கப்படுவார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த வருடம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அவ்வப்போது பெய்த கடும் மழை காரணமாக உப்புச்செய்கையை இன்னும் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாக கிண்ணியா உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கிண்ணியா பிரதேசத்தில் வில்வெளி, கச்சக்கொடித்தீவு மற்றும் பொன்னவரந்தீவு ஆகிய பகுதிகளில் சுமார் 250க்கும் மேற்பட்ட ஏக்கர் உப்பு வயல்கள் காணப்படுகின்றன. இங்கு மார்ச் மாதம் உப்பு செய்கை ஆரம்பித்து மே மாதம் தொடக்கம் அக்டோபர் மாதம் இறுதி வரையில் உப்பு அறுவடை நடைபெறுவது வழமையாகும். ஆனால் கடந்த 2 மாதங்களாக உப்பு உற்பத்தியை முன்னெடுப்பதற்காக மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் மழை காரணமாக இன்று வரை கைகூடாத நிலையிலே இருப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது உப்பு வயல்களில் மழை நீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் அந்த நிலங்களில் இருந்து நன்னீர் செறிவை முழுமையாக இல்லாமல் செய்த பின்னரே உப்பு செய்கையை முன்னெடுக்க முடியும். இந்நிலையில் உப்பு வயல் நிலங்களை சாதாரண நிலைக்கு கொண்டு வருவதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் கூட எடுக்கலாம் என்றும் அவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். உப்பு வயல்களை நம்பி வாழுகின்ற சுமார் 300 குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கச்சக்கொடித்தீவு சௌபாக்கிய உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் MA சதா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு நகரில் சாப்பாடு கடை ஒன்றில் வாங்கிய மதிய உணவான சோற்று பாசலில் புழு அவதானிக்கப்பட்டதை அடுத்து சட்டத்தரணி ஒருவர் சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் உடனடியாக குறித்த கடையை சோதனையிட்ட சுகாதார பிரிவினர் அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு தயாரிக்கும் பொருட்களை மீட்டதுடன் கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யவுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த கடையில் வழமையாக மதிய உணவான சோற்று பாசலை சட்டத்தரணி ஒருவர் வாங்கி சாப்பிட்டு வந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று மதியம் உணவை பெற்றுக்கொண்டு பாசலை தனது காரியாலயத்தில் வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதிலுள்ள கடற்கரையில் புழு ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். இதனையடுத்து சாப்பாட்டு பாசலுடன் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயத்திற்கு சென்று குறித்த கடைக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த கடையை முற்றுகையிட்டு சோதனை மேற்கொண்டதை முன்னிட்டு அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு மற்றும் சிற்றுண்டிகள் தயாரிக்கும் பல உணவுப் பொருட்களை குளிரூட்டியிலிருந்து மீட்டனர். குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுகின்றன என்று அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அரசு திணைக்களங்களில் உள்ள அநேக நபர்களின் ஆதரவுடனேயே இது இடம்பெறுகின்றது என்று லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்கதிசா நாயக்க தெரிவித்தார். லஞ்சமாக பெற்றுக்கொண்ட பணத்தை லஞ்சம் பெறுவதுடன் தொடர்பட்ட அந்த திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களும் பங்கிட்டுக் கொள்கின்றனர். இது தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தில் விசேட சோதனையில் ஈடுபட்டதாக அவர் தெரிவித்தார். சோதனையிடுவதற்கான அனுமதியை பெற்று நாங்கள் சோதனையிட்ட வேளை அதிகாரி ஒருவரின் அலுவலகத்தில் 4.1 மில்லியன் ரூபாய்களை மீட்டோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு சிக்கன்குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருகின்றது. ஆக்ஸ்போர்ட் நனோபோர் பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இந்த விடயம் வெளியிடப்பட்டுள்ளதாக பேராசிரியர் நேலிகா மலவிகே தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பரவி வருகின்ற சிக்கன்குனியா வைரஸ் இந்து சமுத்திரத்தில் பரவக்கூடிய வைரஸ் பரம்பரையைச் சேர்ந்தது. இது பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தற்போது 16 ஆண்டுகளுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இருந்து ஒரு பெரிய சிக்கன்குனியா பரவலை எதிர்கொண்டு வருகின்றது. தற்போது பரவி வருகின்ற சிக்கன்குனியா வைரஸ் பிறழ்வின் முழு மரபணு ஆய்வினையும் நாம் மேற்கொண்டோம். மேலும் அது தெற்காசியாவில் தற்போது பரவி வருகின்ற பிறழ்வைப் போலவே இந்து சமுத்திர பரம்பரையைச் சேர்ந்தது என்பதை கண்டறிந்துள்ளோம். இந்த புதிய பிறழ்வுகளில் சில முன்னர் வகைப்படுத்தப்படாததால் அவை கொசுக்களுக்குள் உடற்தகுதி, வைரஸ் பிரதிபலிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு தவிர்ப்பை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கண்டறிவது முக்கியமானதாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அமெரிக்கா இரண்டாம் நிலை பயண எச்சரிக்கையை விடுத்துள்ளது. சிக்கன்குனியா நோய் பரவல் காரணமாக இந்த எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கையை தவிர சோமாலியா, மொரீஷியஸ், மயோட் மற்றும் ரியூனியன் உள்ளிட்ட பல நாடுகளுக்கும் இந்த பயண ஆலோசனை அமலில் உள்ளது என்று ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் செல் உயிரியல் துறையின் இயக்குநர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேடமாக போலீஸ் நிலையங்களில் உள்ள சிறை கூண்டுகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்கள் போலீஸ் நிலையங்களின் சிறை கூண்டுகளில் உயிரிழக்கும் சம்பவங்கள் கடந்த சில நாட்களாக அதிகரித்து வருகின்றன. இதனை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நல்லூரை சிவபுண்ணிய பிரதேசமாக பிரகடனப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வடக்கு மாகாண ஆளுநருக்கு இந்து மத அமைப்புகள் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளன. இந்து மத அமைப்புகளின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது ஆளுநரிடம் இந்து மத அமைப்புகள் இணைந்து மகஜர் ஒன்றும் கையளித்தனர். குறித்த மகஜரில் நல்லூர் சிவபுண்ணிய பூமியை ஈழத்தமிழரின் ஆன்மீக கலாச்சார வரலாற்று அடையாளத்தை யாழ்ப்பாணத்திற்கு கந்தபுராண வாழ்வியலை பாதுகாக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய நாட்புறமும் உற்சவகால பேணுகை பிரதேசத்தில் எக்காலத்திலும் அசைவ மதுபான கேளிக்கை வர்த்தக நிறுவனங்களுக்கு அனுமதியற்ற வகையில் சிவபுண்ணிய பிரதேசமாக மாநகர சபையால் பிரகடனப்படுத்தப்பட்ட பணிப்புரை வழிகாட்டல் வழங்குதல், வடக்கில் உள்ள சைவ திருக்கோவில்களில் மிக அருகிலோ எதிர்ப்புறமாகவோ மேற்காணும் எந்த செயற்பாடுகளுக்கும் அனுமதி வழங்காமல் இருக்கும் வகையில் உள்ளூராட்சி அதிகார சபை சட்டத்தை பயன்படுத்த வழிவகை செய்தல், சைவ சிறார்களின் நல்வாழ்வு கருதி ஆன்மீக அறநெறி வகுப்புகளுக்காக 14 வயதுக்குட்பட்டோருக்கான அனைத்து தனியார் கல்வி செயற்பாடுகளையும் வெள்ளி மாலையும் ஞாயிறு காலையும் சட்ட ஏற்பாடுகள் மூலம் நிறுத்த வழிவகை செய்தல், மேற்காணும் எம் அவசர அவசிய கரிசனைகளை சைவ அமைப்புகளின் இணையமான தமிழ் சைவ பேரவையின் ஒருங்கிணைப்பில் அணிதிரண்டுள்ள அகில இலங்கை ரீதியான வட சிவபிராந்திய ரீதியான சைவ பீடங்கள் அமைப்புகள் ஆகியன இணைந்து சைவ மக்கள் சார்பாக தங்களிடம் முன்வைக்கின்றோம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலத்தின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் ஒன்று கவிழ்ந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து நடந்த நேரத்தில் கப்பலில் 24 பணியாளர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 21 பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருவனந்தபுரம் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து கொச்சி துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது கப்பல் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதால் கடல் சீற்றம் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய நேரப்படி இரவு 10 மணிக்கு கப்பல் கொச்சி துறைமுகத்தை அடைய திட்டமிட்டிருந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன.
விபத்து நடந்த நேரத்தில் கப்பலில் சுமார் 24 பணியாளர்கள் இருந்துள்ளதுடன் அவர்கள் 21 பேர் உயிர்காப்பு அங்கிகளை பயன்படுத்தி தப்பிக்க முடிந்த போதும் மீதமுள்ள பணியாளர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்த எச்சரிக்கை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. கொழும்பு முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் கம்பாத்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்கரையோர பகுதிகளிலும் காற்றின் வேகம் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மீனவர்களும் கடல்சார் சமூகத்தினரும் இதுகுறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.